வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் பூதலூர் ஒன்றியம் புதுப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் பூத் கமிட்டி கூட்டத்தில் இளைஞர்கள் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திருநாவுக்கரசருக்கு பிறகு காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்ற பிறகு கிராமங்களில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் எழுச்சியடைந்து செயல்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள் தீவிர உறுப்பினர் சேர்க்கையில் கவனம் செலுத்தி வருகின்றனர். தஞ்சாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்கள் பீட்டர் அல்போன்ஸ், வழக்கறிஞர் ராஜ்மோகன் தலைமையில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை ஈடுபட்டு வருகின்றனர். பூதலூர் வட்டாரம் புதுப்பட்டி கிராமத்தில் இளைஞர்கள் எழுச்சியோடு திரளாக இணைந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
திருவையார் ஒருங்கிணைப்பாளர் ஆக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் நியமித்த வை அறிவழகன் பிசிசி அவர்கள் முன்னிலையில் இன்று புதுப்பட்டி கிராமத்தில் மூன்று மூன்று நான்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் இயக்க சீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழுவை மூன்று கமிட்டிகளை இன்று அமைத்து கொடுத்துள்ளார். அவர்களுக்கு பூதலூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.